Hi guys, welcome to Aswin Talks. இன்னைக்கு நம்ம hindi biggboss season eighteen நேற்று சும்மா shruthika பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டாங்க. அது எதுக்காண்டி சண்டை போட்டுக்கிட்டாங்க, அதில் யார் யாரெல்லாம் இன்வால்வ் இருக்காங்க, அதை தான் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிடுங்க. உங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம karan என்ன பண்ணியிருக்காருனாக்கா, சும்முக்கும் Shilpaவுக்கும் சாப்பாடு ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா, மதியானம் வச்சிருந்த சாப்பாடை எடுத்து ஈவினிங் வச்சிருந்த டாலோட சேர்த்து கலக்கி கொண்டு போயிருக்காரு. அப்போ என்ன பண்ணியிருக்காருனாக்கா, நிறைய டாலை ஊற்றிக்கிட்டாரு அந்த சாப்பாடுக்கு பிணையிறதுக்கு. அப்போ சாரா கேட்டிருக்காங்க, எதுக்கு இவ்வளோ டால் ஊத்துறீங்க மூணு பேருக்கு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் கரெக்டாக தான் ஊத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிருக்காரு. போனதுக்கு அப்புறம் தான் வந்து chum சொல்றாங்க, எனக்கு சாப்பாடு வேணாம், உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போ அவங்களுக்கு ச சேர்ந்து சாப்பா செஞ்ச அந்த சாப்பாடு வந்து வீணாக தானே போகும். அவ்வளோ டாலை ஊற்றி அந்த சாப்பாடுல வந்து அவர் பிணைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த டாலை யாரும் யூஸும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சாரா சொல்லிட்டு இருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் இருந்தா மிச்ச ஜாலை வச்சு எல்லாருமே சாப்பிட்டு சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. பட் ஆனால் சாரா சொல்லியிருப்பாங்க, நீங்கள் ப்ராப்பராக பண்ணியிருந்துக்கலாம் karan அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க. இதை கேட்டுட்டு இருந்த shruthika வந்து சும்ட்டு கேட்பாங்க, chum உனக்கு தான் நீ உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தியே, அப்புறம் எதுக்கு வந்து தேவையில்லாம நீ வந்து கரண்ட்டை சாப்பாடு வேணும்னு சொல்லி அனுப்பிச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை shruthika, நான் வந்து கரண்ட்டை சாப்பாடு வேணும்னு சொல்லவே இல்லை. நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது karan வந்து என்கிட்ட கேட்டாரு, சாப்பிட்றியா சும்னு சொல்லும் போது நான் சொன்னேன் அப்புறமாடி சாப்பிட்டுருக்கேன்னு சொல்லும் போது, ஓகே அப்புறம் எனக்கு சாப்பிட வேணும்னு சொல்லி அவரா நினச்சிக்கிட்டு போட்டு வந்துட்டார் போல அப்படின்னு சொல்லும் போது, அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா shruthika, அப்போ karan உங்க மேலதான் தப்பு, நீங்க வந்து கேட்டு பண்ணியிருந்திருக்கணும், நீங்க பண்ணாம நிறைய நாள் ஊத்திட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது shruthikaவுக்கும் கரனுக்கும் கொஞ்சம் பேச்சு வளர்க்க ஆரம்பிச்சிடும். நீங்க உங்க வேலையை பாருங்க shruthikaன்னு karan சொல்ல, என்னோட வேலை என்னங்கிறத நீங்க சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு shruthika சொல்ல, இந்த மாதிரி பேச்சு வளர்ந்துட்டே இருக்கும் போத chum வந்து இது நம்மளாலதான் தேவையான பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தான் மேல பிளேம் பண்ணிக்கிட்டு அவங்க போய்க்குவாங்க. அதை பார்த்த சுத்தி shruthika வந்து, நீ எதுக்கு சும்மா உன்னைய தேவையில்லாம பிளேம் பண்ணிக்கிற, இது வந்து karan மேல உள்ள தப்பு, கரனை ஏன் வந்து அவர் தப்பு பண்ணாலே அவர் வந்து தப்பு பண்ணாத மாதிரி எல்லாமே ப்ரொடெக்ட் பண்ணிட்டே இருக்கீங்க, நீங்களும் சரி Shilpaவும் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே வந்து இது சும்முக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடும். அப்புறம் Shilpa கிட்ட போய் உட்காந்து அழுதுட்டு இருப்பாங்க. இதான் சாக்குன்னு சொல்லிட்டு Shilpa பயங்கரமா வந்து சும்மா ஏத்தி விட்டுட்டு இருப்பாங்க. ஒன்னு ரெண்டு இல்லை, பயங்கரமா நிறைய நிறைய விஷயங்கள் சொல்லி ஏத்தி விட்டு இருப்பாங்க. இதனால chum ரொம்ப பஸ்ட் அவுட் ஆகி அழுக ஆரம்பிச்சிருவாங்க. அதில் shruthika வந்து கன்சோல் பண்றதுக்காண்டி வருவாங்க. அதை கேட்காம chum பயங்கரமா கத்தி அழுக ஆரம்பிச்சோடனே shruthika ரொம்ப வெக்ஸ் ஆகி எதுக்கு இவ்வளவு தூரம் ஏட் பண்ணுன்னு சொல்லிட்டு வெளில வந்து நம்ம தாகா சிங் கிட்ட வந்து உட்காந்து அழுதுட்டு இருப்பாங்க. எனக்கு வந்து ஆக்சுவலாக என்னோட ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே நெகட்டிவாகவே போயிட்டு இருக்குது, நான் என்னதான் நல்லா செய்ய வந்தாலும் அவங்க நெகட்டிவாக நினைச்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கும் போது அவங்க சும்மா அவங்களுடைய தப்பை ரியலைஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகே shruthika மேலே எதுவுமே இல்லை, தேவையில்லாம நான் தப்பா நினைச்சிட்டோமேன்னு சொல்லிட்டு கன்சோல் பண்றதுக்காண்டி திருப்பி வந்து பாகா சிங் கிட்ட வருவாங்க shruthika கன்சல்ட் பண்றதுக்காண்டி. பட் ஆனால் shruthika அப்போ வந்து ரொம்ப டெம்பர் ஆகி, இல்லை chum நீ வந்து ப்ராப்பராகவே இருக்க மாட்டேங்கிற, நீ வந்து ரொம்ப வந்து கரனுக்கு வந்து தாஜா பண்ணிக்கிட்டு இருக்க, அவர் என்னென்ன தப்பு பண்றாரோ அவர் தப்பு பண்றத தப்புன்னு சொல்லணும், பட் ஆனால் நீ வந்து தப்பு பண்றதையும் நீ வெளியில கொண்டு வர மாட்டேங்கிற, அதே சமயம் சம்டைம் நீ நீயா உனக்குள்ள பிளேம் பண்ணிக்கிட்டு அவர் பண்ற தப்புக்காண்டி நீ உன்னைய பிளேம் பண்ணிக்கிட்டு நீ எஸ்கேப் அவர் எஸ்கேப் பண்ண விட்டுற அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு பேத்துக்கும் ரொம்ப வந்து பேச்சு முட்டி திருப்பி வந்து shruthika பயங்கரமா அழுது கத்தி ரொம்ப புரண்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும். சும்முக்குமே ரொம்ப கஷ்டமாயிரும். கடைசியில வந்து சொல்லிடுவாங்க shruthika, இல்லை chum நீ தேவையில்லை, நீ வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் வேணாம், நீ எனக்கு வேணாம் chum அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கேட்ட சும்மு ரொம்ப வெக்ஸ் ஆகி okay I do I too don't want shruthika அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேருமே போயிடுவாங்க. எப்பயுமே நைட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே பெட்ல தான் படுத்து தூங்குவாங்க. பட் ஆனால் இது ரெண்டு பேருமே தனித்தனியாக படுத்திருந்தாங்க. ரொம்ப அழுதுட்டே இருந்தாங்க நைட்டு ஃபுல்லாக. காலைல எழுந்துச்சு பார்க்கும்போது ரெண்டு பேருடைய ஃபேஸுமே ரொம்ப டல்லாக வீங்கி போயிருந்துச்சு.
இல்லை என்ன யார் ரொம்ப வந்து ஹாப்பியாக இருந்தாங்க பார்த்தீங்கன்னா Shilpa தான். Shilpa நினச்ச விஷயங்கள் எல்லாமே நடந்துருச்சு. அவங்க வந்து சும்மா அவங்கக்கிட்ட போய் எப்பயுமே shruthika பற்றி ஏற்றி ஏற்றி விட்டுருப்பாங்க, karan ட்ட போய் shruthika பற்றி ஏற்றி விட்டுருப்பாங்க. கடைசியில் shruthika வை வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் கேம்லேருந்து பிரிக்கணும்னு நினச்சி பிரிச்சுட்டாங்க. shruthika வுக்கு வந்து இப்போ கொஞ்சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து வேலிடானதா இல்லையா அப்படிங்கிறத. இதுவுமே இதுக்கப்புறம் வந்து அவங்க இண்டிவிஜுவல் கேம் விளையாண்டா சூப்பராக இருக்கும். விளையாடுறாங்களான்னு பார்க்கலாம். இதுக்கப்புறம் வந்து chum shruthika சேர்றாங்களா இல்லையாங்கிறத இதுக்கப்புறம் வர வீடியோ பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறேன். Tata, bye bye, take.